அண்ணா தர்ம அண்ணா, அண்ணா சுவாமி, நாம பாண்டவர்கள் ஐவர் ராஜாக்களோ நாம உருவத்தை எல்லாம் மாற்றிவிட்டோம்.
அர்ஜுனா. ஆ தேவி. சரி.
சரி.
அண்ணா, உருவத்தை மாற்றியதெல்லாம் பெரிதல்ல.
ஆ
சரி.
என் கையிலே வில்லம்பு இருக்கிறது, அண்ணன் கையிலே திண்டாயுதம் இருக்கிறது.
ஆஹா. உண்மைதான்.
இந்த வில்லம்பையும் திண்டாயுதத்தையும் கண்டால், யாராவது கண்டால் இவர்கள் தான் பாண்டவர்கள் என்று தெரிந்துவிடும், துரியோதனனுக்கு சொல்லிவிடுவார்.
ஆ ஆ தெரிந்துவிடும். சரி.
அதனால இதோ பார்த்தாயா வன்னிமர பொந்து, அந்த வன்னிமர பொந்திலே இந்த ஆயுதங்களை வைக்கலாமா?
ஆ உண்மைதான். ஆ ஆகட்டும் தம்பி. இதோ வன்னிமர பொந்திலே ஐவர் ஆயத்தை வைத்து விட்டு பிறகுதான் மத்திய நாடு போக வேண்டும்.
ஆ சரி.
அப்படியா?
உண்மைதான்.
வைக்கலாம் அண்ணா.
ஆ
போடுங்க
அர்ஜுனா,
அண்ணா.
இதோ
ஆ
ஆ
பத்ரகாளி ஆலயம் இருக்கிறது.
சரி.
சரி.
பத்ரகாளி ஆலயத்துக்கு முன்பதாக இதோ வன்னி மரம்.
ஆ
ஆ ஆ சரி.
அந்த வன்னி மர பொந்தல ஐவருடைய ஆயத்தையும் இதோ வைத்திருக்கிறோம்.
ஆமா
ஆனா
ஆ
அர்ஜுனா வாங்க, இந்த ஆயுதத்தை வந்து
அண்ணா. சரி.
நீயும் நானும் அர்ஜுனனும் தருமரும் எடுத்தா மட்டும்தான் ஆயுதமா இருக்கணும்.
ஆ ஆ ஆ இந்த காளியம்மன் கோவிலுக்கு முன்பதாக இந்த வன்னிமரம் வந்து ஆயுதத்தை வச்சுட்டோம்.
ஆ சரி.
அண்ணனாக விளங்கக்கூடிய தாராபுரப்படுத்த தர்மருக்கும் ஆனால் அழகு மன்னன் அர்ஜுனனுக்கு மட்டும்தான் இந்த ஆயுதம் வந்து ஆயுதமாக தெரியணும்.
ஆ ஆமா, ஆயுதமா தெரியணும்.
மற்றவர்கள் கண்ணுக்கு பெருத்து ஒரு பெருத்தது ஒரு பாம்பாக தெரியணும்.
ஆ சர்ப்பமாக சீறி வரணும்.
ஆமா.
அடுத்த எடுத்தா.
அப்படி என்று தாரா புகழ்படுத்த தர்மர் உங்கள் உங்களுடைய தர்மத்தின் மீது சாட்சியாக காளியம்மா காளியம்மன் தேவிக்கு அடிக்கு ஆயிரம் நரபலி கொடுக்கிறேன்னு சத்தியம் செய்கிறீர்களா?
ஆ ஆ ஆ சரி, ஆகட்டும் தம்பி.
ஆகட்டும், சத்தியம் செய்து வாருங்கள்
அண்ணா,
பீமா.
அண்ணா.
இதோ
ஆ
ஆ
நீங்கள் இருவரும் அதாவது இந்த ஆயுதத்தை எடுத்தால் மட்டும்தான் ஆயுதமாக இருக்க வேண்டும்,
ஆ
ஆ
மற்றொரு எடுத்தால் பாம்பாக தெரிய வேண்டும் என்று சொல்கிறீர்கள்.
ஆமா.
ஆனா இந்த ஆயுதத்தை நான் எடுக்க கூடாதா?
ஆ
அப்படியா அண்ணா?
பீமா,
நானும் இந்த ஆயுதத்தை எடுக்க வேண்டும் என்று எனக்கு சத்தியம் செய்யுங்கள்.
அண்ணா
உனக்கு கோபங்கள் அதிகம்.
சரி,
ஏதாவது கோபம் வந்து அன்னியும் நேர் சண்டை வந்து இந்த ஆயுதம் எடுத்தீனா நம்மளோட அஜ்ஞாதவாசம் கழிந்துவிடும்.
இந்த ஆயுதத்தை நீங்க எடுக்கலாமா?
உண்மைதான்.
அப்படியா?
அண்ணா, அண்ணனாகப்பட்ட தர்மராஜன் என் நாட்டிலே ஏதாவது ஒரு இடையூறு நேர்ந்து விட்டால்
ஆ
சரி.
கோபப்பட மாட்டாரு, கோபப்பட மாட்டாரு, பொறுமை குணம் வாய்ந்தவர்.
அதனால
நானு அண்ணனோட கொஞ்சம் கம்மி.
ஆ
உங்களுக்கு யாராவது சிறிய தவறு செய்து விட்டால் உங்களுக்கு அதிகமா கோபம் வரும். நீங்க அதிக கோபப்பட்டு வந்தோன்னு ஆயத்தை எடுத்தா நாம தான் பாண்டவரை புரிஞ்சுக்குவாங்கல்ல.
ஆ
தம்பி அர்ஜுனா, ஒரு
ஆ
அவசரக்கார அவசரக்காரனுக்கு புத்தி மட்டுமல்ல.
ஒரு பொழுது நீ சொல்றத நான் கேட்க மாட்டேன்.
அதனால அப்படியா?
இந்த ஆயுதத்தை நான் எடுக்கிறேன் பார்.
ஐயோ
பீமா.
அண்ணா, என்ன ஒரு ஆச்சரியம்!
ஆ
இது ஆயுதத்தை எடுக்க போகும்போது பாம்பாக சீறி வருகிறது.
ஆ
ஆ ஆ
அண்ணா, அறியாத புத்தியால் தெரியாமல் தவறு தவறு செய்து விட்டேன்.
என்ன? சரி, ஆகட்டும்.
என்னை மன்னித்து விடுங்கள்.
ஆகட்டும் அண்ணா.
ஆ ஆ
இப்ப நம்ம ஐவராஜாக்களும் அருங்கிலி பாஞ்சாலியோடு மச்சி நாடு செல்லலாமா?
ஆஹா ஆகட்டும், வாருங்கள் போகலாம்.
ஐயா இந்த மச்சி நாடு
ஒவ்வொருத்தர ஒவ்வொருத்தர போகலாம்.
அண்ணா நம்ம போயிடலாம். அண்ணா நம்ம அடைக்கலாமா? அண்ணனே இருந்திடலாம்.
வாருங்கள் போகலாம்.
அண்ணா ஒரு வழியாக மச்சி நாடு வந்து விட்டோம்.
அர்ஜுனா. ஆ சரி.
சரி ஆ
இந்த மச்சி நாட்டுல விளாட மன்ன நேரத்தில் அடைக்கல புகுதா இருந்தா இப்படி ஆறு பேர் ஒட்டுக்கா போனா
ஆ ஆ
சரி.
ஒவ்வொரு ராத போக வேண்டும்.
சந்தேகம் ஏற்படும்.
உண்மைதான்.
அதனால தாரா புகழ்படைத்த தர்மபுத்திர மகாராஜா நீங்க நீங்க முன்ன போங்க, அப்படியே ஒவ்வொருத்தரா வரிசையா போகலாம்.
ஆ ஆ ஆ அப்படியே ஆகட்டும்.
ஆகட்டும்.
ம். யாரும் நம்ம நாட்டை தேடி யாரும் வந்திருக்கிறாங்க.
சுவாமி, நம்ம நம்ம நாட்டை தேடி
ஆ
ம்,
யாரோ வந்துக்கிறாங்க
வந்துக்கிறாங்களா?
வந்திருக்கிறாங்க, உங்களை பார்க்கணுமா?
அப்படியா?
ஆமா, அப்படியே ஆகட்டும் சாமி, வாங்க போலாம்.
யார் என்றாலும் அழைத்துக் கொண்டு வா, நான் பேசிக்கலாம்.
ஐயா வணக்கம்.
அப்படி எல்லாரும் வாழ்ந்திருப்பீர்கள்.
சரி.
ஐயா, நீங்கள் யார் ஐயா?
ஆ ஐயா, ஆஹா, நானு
என் நாட்டுக்கே வந்திருக்கிறீர்களே. ம், ஆ
துரியம் செய்த வஞ்சகத்தினால் பாண்டவர் ஐவராஜாக்களும் ஆரண்யம் கானகம் போயிட்டாங்க.
சரி. ம், உண்மைதான். நாடு இருந்த விஷயம், உலகம் இருந்த விஷயம்.
அந்த தர்மராஜா இடத்துல வருங்காலம் செல்காலம் நிகழ்காலம் யாவற்றையும் புரிந்த அவரிடத்துல பணிவிடை செஞ்சுக்கிட்டு இருந்தேன் நானு.
ம் ம் ம், தாங்களா?
உண்மைதான்.
சரி,
இப்ப கானகம் போயிட்டாங்க பாண்டவர்கள்.
உண்மைதான்.
அதனால அங்க செய்யக்கூடிய வேலையை உன்னிடத்திலே செய்து இதோ ஒரு வருஷம் உன் நாட்டுல கால கழிக்கலாம் என்று வந்தேன்.
ம் ம், ஓஹோ, அவர் வனவாசம் முடியும்படி.
வேலை கொடுக்க வேண்டும்.
அப்படியா?
உண்மைதான்.
தாங்கள் பெயர்?
என் பெயர் கெங்கி பெற்றார்.
அப்படியா?
உண்மைதான்.
தாரால் புகழ்பிடித்த அந்த தர்மபுத்திர மகாராஜனுக்கு நீங்க அருகிலே இருக்கும் புத்தி மந்திரி.
ஆ ஆ ஆ சரி.
ஐயா, அப்பேற்பட்ட விதி உதிஸ்தருக்கு நீங்கள் புத்தி செய்வதில் இருந்தாலுமே எங்களுக்கு என் நாட்டிலே வந்ததுக்கு பெரும் பாக்கி செய்ய வேண்டும்.
ஆ ஆ ஆஹா ஆ ஆ ஆகட்டும் சுவாமி.
அப்படியா?
ஆ சரி, இருக்கட்டும், ஆகட்டும்.
உங்களுக்கு வேலை உண்டு. ம், நாட்டுக்கு செல்லலாம்.
ம் ம்.
அர்ஜுனா,
சாமி
ஐயனே
சோறு இல்லாமல் இருக்குமா கிடக்குறான்.
வணக்கம்.
வணக்கம் தலக்கழகு.
மீசை என்ன உன்னை விட எனக்கு பெருசாக இருக்குது.
அப்படியா? சரி.
பொறுமையாக பேச வேண்டும்.
ஆ, மீசியிலே மூக்களை குத்தி விட்டு பார்க்குறாயா?
ஐயனே, இதோ தாங்களிடம் வேலைக்கு சேரலாம் என்று வந்திருக்கிறேன்.
சரி. ம் ம் அப்படியா?
உண்மைதான்.
ஆமா, தாங்கள் என்னிடம் வேலை செய்வதற்கு வந்திருக்க சொல்லிக்கிறீங்களே, தாங்களுக்கு என்ன வேலை செய்யும்?
ஆ ஆ சரி, இதோ இதுவரைக்கும் பாண்டவர்கள் ஐவர் ராஜாக்களுக்கும் சமையல் செய்து அனைவர் சமையல் செய்து செய்த பணியை செய்து கொண்டிருந்தேன்.
ம் ம் சரி. ஆ சரி.
அதனால பனிரெண்டு ஆண்டு முடிந்துவிட்டது.
ம் ம்
பதினோரு ஆண்டு அக்கியாத வனத்துல பாண்டவர்கள் விடுத்து பார்த்தால் காணவில்லை.
ம் ம் சரி.
அதனால இந்த வழியில் தான் பாண்டவர்கள் வந்தாக வேண்டும்.
ஆ சரி.
அது வரைக்கும் உங்களால் இருக்கக்கூடிய காவலாளிகளுக்கு நான் சமையல் செய்து மடமலையில நான் பலாயனாக இருக்கிறேன்.
ம் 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 அப்படியா சாமி?
உண்மைதான்.
அப்பேற்பட்ட பஞ்ச பாண்டவர்களுக்கு உணவளிக்கும் தெய்வம் நீங்க.
உண்மைதான்.
இப்பொழுது எங்களுக்கு நீங்க உணவளிக்கிறீர்கள். நாங்கள் செய்த பாக்கியமே பாக்கியம்.
ஆகட்டும் சாமி.
உங்களுக்கு வேலை உண்டையா? அண்ணா நல்ல நல்ல.
ஐயா மகாராஜா வணக்கம். ஐயோ,
வணக்கங்க.
உங்களுடைய பாதார விந்தங்களுக்கு நான் அநேக கோடி வந்தேன்.
ஆமா, இவ்வளவு அழகாக பேசுகிறாயே, இவ்வளவு அழகா இருக்கிறாயே, தாங்கள் பெயர்?
என்னுடைய பெயரை கேட்டால் உங்களுக்கு பிடிக்குமா?
ம் அப்படியா கண்ணு, தாங்கள் பெயர் என்ன?
ஐயா, நான் யார் தெரியுமா?
ம்
நான் தான் நடினமாடக்கூடிய பெண்,
ஓஹோ,
நாட்டிய பெண்.
நாட்டியப்பன். இதோ என் மகளாகப்பட்ட உத்தரகுமாரிக்கு.
நான் அழகாக இருக்கிறேனா?
ஐயோ சுவாமி, அப்பா அதுவே அம்மா. ஏமா இதுக்கு மேல அழகு சொல்ல முடியும்? கோபின்னு தள்ளி விட்டுட்டு.
என்ன சொல்றீங்க
ஏமா அங்கே ரெண்டு பேசுமா, இன்னும் மேல இப்படி இருக்கு வர நீ. நான் என்னோட மனைவி தவிர யாரையும் யாரையும் நான் பாக்குறது இல்லை.
சுவாமி?
ம் சரி, அங்கே நிலுமா. என் மகளாகப்பட்ட உத்தரகுமாரிக்கு நடினம் புரிவதற்கு நடின ஆசிரியர் யாரு வேணும் என்று சொல்லி இந்த நாட்டிலே நகரபவனி வரட்டும், யாருமே கிடைக்கவில்லை.
நான் ஆண்களோடு நடினம் புரிந்துதான் வழக்கம்.
அப்ப ஆண்களோடையா? என்னன்னா வம்பா போச்சு. இது பொட்ட பிள்ளை வந்து ஆம்பளைகளோட நடினம் புரியுதுன்னா டங்கன சங்கனக்கெல்லாம் இருக்கு. ஏமா என் பிள்ளைக்கு நடினம் சொல்லுமா, அது போதும்.
உங்களுடைய மகளாகப்பட்ட புத்திரகுமாரத்திக்கு.
உத்தரகுமாரி உண்மைதான், நடினம் புரியணும்.
சரி சரி, ஆகட்டும்.
எப்படி?
எப்படி பதறிக்கிட்டு அழுவேன்.
பரதநாட்டியம். ஐயோ,
சரி சுவாமி,
ஒரு பாடல் பாட்டு நடினம் ஆடலாமே,
இங்கே முடியாது,
இல்ல ஆடலாம் ஆடலாம்,
ஆடலாமே.
நேர காலங்கள்
இல்ல ஆடலாம்
ஆடுங்கோ
அவர் உள்ள இருக்கிறாரு.
ஆடலாம்,
ஆடுங்கோ ஆடுங்கோ.
நேர காலங்கள் தாமதமாக்கி கொண்டு இருக்குது.
அதெல்லாம் ஒண்ணும் ஆகல.
உங்க மகளை கொஞ்சம் தனியா ஆட்டிக்கணும் நான்.
ஆட்டிக்கியா?
ஆ ஆகட்டும், சென்று வரைக்குமா?
சரி, ஆகட்டும் ஆகட்டும். டும்.
ஆ ஐயா,
யார் ஐயா? ம் நகலன்.
நான் தான் நகலன் பேசுகிறேன். ஆமா,
அப்படி மண்டை உடச்ச மாதிரி பேசுங்க.
நகலன்.
அதான்.
மன்னா,
ஆ ஆ
மன்னா, நான் நகடரா அதாவது நகடராஜனிடத்திலே நான் குதிரை லாயத்தில் பணிபுரிந்து வந்தேன் சுவாமி.
ஆ அப்படி சரி.
ஆமா, அதனால பாண்டவர்கள் இப்பொழுது வனவாசம் போய் பதிமூன்றாவது அஞ்ஞாத வாசத்தில் இருக்கிறார்கள்.
ஆ ம் ம்
அதனாலே நீங்கள் எனக்கு ஏதாவது ஒரு வருட காலத்திற்கு வேலை செய்து ஜீவனம் செய்யலாம் என்று உங்களை தேடி வந்திருக்கிறேன்.
தங்களுக்கு என்ன வேலை தெரியும்?
குதிரை லாயத்தில் குதிரை சாஸ்திரம் எனக்கு நன்றாக தெரியும்.
அப்படியா?
அதனால குதிரை லாயத்துக்கு தலைவராக என்னை அமைத்தால் சிறப்பாக செயல்படுவேன்.
ம் அப்பேற்பட்ட அழகிலே சிறந்த நகுலனுக்கு குதிரை லாயத்தில் குதிரை ஏற்பாடு செய்வது உங்களுடைய வேலை.
ஆமா ஆமா,
இப்பொழுது உங்களுக்கு வேலை உண்டு ஐயா? உண்டு.
அப்படியே ஆகட்டும் சுவாமி.
ம் அதுக்கு பிறகு பிறகு யார் வருகிறார் என்று பார்க்கலாம்.
ஐயா,
ம் யாரு?
ஐயா, நான் தான் தந்திரி பாலன் பேசுகிறேன்.
தந்திரிபாலன்.
ஆமா
தாங்கள் யார் ஐயா? தங்களது தங்களது பெயர் தந்திரிபாலன்.
ஆமா ஐயா, நான் தான் பசுமந்தைகள் மேய்ப்பது.
தங்களுக்கு என்ன வேலை தெரியும்? ம் ம் சரி.
அதனால உங்களிடத்தில் அடைக்கலம் வந்திருக்கிறேன். எனக்கு பசுமை ஏதாவது வேலை இருந்தால் சொல்லுங்கள்.
அப்படியா? எங்களது பசுமந்தையை பார்ப்பதற்கு ஆடு பற்றா ஆள்கள் பற்றாக்குறை இருக்கிறது.
ஆ சரி, ஆ ஆகட்டும் சுவாமி, ஆகட்டும்.
எங்கள் பசுமந்தைகளை நீங்கள் பார்த்துக் கொள்ளலாம். உங்களுக்கு வேலை உண்டு. ஆகட்டும்.
அம்மா கண்ணி, தங்களுடைய பாதாரவிந்த கமலங்களுக்கு நான் ஆதாரமாய் போற்றி செய்கிறேன் அம்மா.
அம்மா, என் திருவடி பணிந்ததாலே இந்த கடல் சூழ்ந்த நெடியுலகில் என்றென்றும் சிவசோகமாக வாழ்ந்திருப்பாய் அம்மா.
ஆ ஆ ஆகட்டும் அம்மா. ஆ
அம்மா, முத்தான உந்தன் முகம் கண்ணே, அம்மன் முகம் தோன்றி வந்ததேனோ பெண்ணே, அம்மனை எந்த ஊரு கண்மணி என்றா தேசம், அம்மனை நாடி வந்தே அம்மா தேதி என்ன?
அம்மா, நான் மச்ச நாட்டு அரசனுடைய மனைவி.
ஆ ஆ அம்மா ஆகட்டும்.
என்னுடைய பேரோ சுதர்கனை. இருப்பினும் உன்னை பார்த்தால் ஒரு அடக்க சடக்கமான ஒரு அன்பு பண்பு ஒரு பாசமுள்ள பெண்ணா தெரிகிறது.
ஆ ஆ ஆ ஆ
நீ எந்த ஊர், எந்த நாடு, என்னை நாடி வந்த செய்தி என்ன?
அம்மா, இதோ பஞ்ச பாண்டவர்களுக்கு மனைவியாக விளங்கக்கூடிய பாஞ்சாலி அம்மனுக்கு நான் தோழி பெண்ணாக இருந்தவள்.
அப்படியா?
ஆமா.
அந்த ஐவர்களுடைய தேவிக்கே நீ பணிப்பெண்ணா?
ஆமாம்.
அப்படி என்றால் நீ மிக அறிவிலே சிறந்தவளாதான் இருப்பாய்.
அப்படி இருந்தாலோ இதோ அவர்களுக்கும் பன்னிரெண்டாம் பன்னிரண்டு ஆண்டு கால வனவாசம், ஓராண்டு அஜ்ஞாதவாசம். அதனால பன்னிரண்டு ஆண்டு காலம் முடிந்து விட்டது. அப்படி முடிந்த உடனே விடிந்து பார்க்கும் பொழுது அவர்களை காணவில்லை.
ம்
அவர்கள் எங்கு சென்று இருந்தாலோ திரும்பி இவ்வழியாகவே வர வேண்டும். அதனால இந்த ஒரு வருட காலம் உங்களிடத்தில் அடைக்கலம் தேடி வந்திருக்கிறேன் அம்மா.
அம்மா, எனக்கும் உன்னை போல ஒரு தோழி, ஒரு பணிப்பெண் இல்லை என்றுதான் நான் கவலைப்பட்டுக் கொண்டிருந்தேன்.
ஆ ஆ ஆ ஆ
நீ கிடைத்தது எனக்கு பாக்கியம்.
அப்படியா?
ஒரு ஆண்டுக்கு நான் காப்பாத்துகிறேன்.
ஆ ஆ
அதனாலே நீ கலங்க வேண்டாம், கதற வேண்டாம்.
ஆ ஆகட்டும் அம்மா, அப்படியே ஆகட்டும் ஆகட்டும்.
நான் காத்து வருகிறேன் அம்மா. சரி வா போவோம் அரண்மனைக்கு.